எல்லாமே தேவ சித்தமாக இருக்கிறது, உண்மைதான். ஆனால் ஒன்று லபிக்கவில்லை. இங்கே இந்த மனுஷன் என்ன கேட்கிறான்? விரும்புகிறதை கேள். சிங்காசனத்தில் ஏறி உட்கார்ந்தாச்சு. ராஜபாரம் நடத்துகிறதுக்கு ஜனங்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜாவிடத்தை பெரிய பெரிய காரியம் எதிர்பார்க்கிறாங்க. ஆனால் நமக்கோ பயமாக இருக்கிறது. நம்மோ பார்வைக்கு சிறியவன், அற்பமானவன். எல்லாருடைய பார்வைக்கு தெரியும் இல்லையா? இவங்க அம்மாவே ரொம்ப சின்ன பெண்ணு, பத்சேபாலு. பத்சேபாலுக்கும் தாவீதுக்கும் பிறந்த பிள்ளை சாலமோன். இப்படி ஒரு அடையாளம். இந்த பிள்ளை என்ன கேட்கிறது? எனக்கு யாரும் எதிரி இருக்கக்கூடாது ஆண்டவரே, அவனை அழித்து போட, இவனை அழித்து போட, இது வேணாம் அது வேணாம்லாம் கேட்கல. ஒரே வார்த்தை கேட்டுச்சு அந்த பிள்ளை. என்ன? ஜனத்தை அரசால நியாயம் விசாரிக்க ஞானத்தை தாரும், அடியானுக்கு ஞானத்தை தாரும். அன்றும் சரி இன்றும் சரி, கற்றுக்கொள்ள விரும்புகிறவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்கிறார்? கிருபை தருகிறார். கற்றுக்கொள்ள விரும்புகிறது அது மிகப்பெரிய தாழ்வினுடைய அறிகுறியாக இருக்கும், அடையாளமாக இருக்கும். ஆண்டவரே கற்றுக்கொள்ளும், காலைதோறும் உம்முடைய சமூகத்தில் நான் இருக்கிறேன், நீர் என்னை கற்றுக்கொள்ளும், உம்முடைய வேதத்தை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும், உம்முடைய வார்த்தையை எனக்கு போதித்தருளும். சங்கீதக்காரன் பேசுகிறத எழுதுகிறத நான் சொல்லுகிறேன். நீர் போதித்தருளும், நீர் கற்றுக்கொள்ளும், உன் ஆலோசனை கேட்க நான் வந்திருக்கிறேன், உமக்காய் காத்திருக்கிறேன். இப்படித்தான் இருக்குமே தவிர தாவீது பெற்ற கிருபை நித்திய கிருபை, ஒரு நித்திய உடன்படிக்கைகளான அந்த கிருபை குறி பின்னால் இருக்கிற ரகசியம் தாழ்மை. கர்த்தரத்தை பேசுகிறதற்கு கூட அது ஒரு கிருபை. தேவன் தானே என்று சிலர் எதையோ பேசுவாங்க, ஒரு பலனும் இருக்காது. இந்த பிள்ளையாண்டான் பேசுகிறான், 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 அருமையாய் பேசுகிறான். சாயந்தரத்தில் பார்ப்போம் எதெல்லாம் விரும்பக்கூடாதுன்னு. இப்பொழுது எதை கர்த்தர் விரும்புகிறார் என்று பார்க்கும். உங்களுடைய வாழ்க்கையினுடைய பின்னணி பல பிரச்சனைகளோடு காணப்பட்டு கொண்டிருக்கலாம். மறுபடியும் பிறந்த அனுபவத்துக்குள் வருகிற விசுவாசி ஒவ்வொருவருக்கும் ஒரு சாட்சி இருக்கும். என்ன சாட்சி? நான் நீதிமான், சன்மார்க்கன், தேவனுக்கு பயந்தவன், உத்தமன், பொல்லாப்பு கொள்கிறவன். அது இல்லை, அது விசுவாசி ஆன பிறகு. விசுவாசி ஆகுற பொழுது ஒரு சாட்சி இருக்கும். மிகப்பெரிய பாதாளம் காத்திருந்தது. சுருக்கமாக சொல்றேன். அந்த பாதாளத்தை மேற்கொண்டிருந்தால் இன்று நான் பூமியிலே புதைக்கப்பட்டு புல்கட் முளைந்திருக்கும். கர்த்தர் குறுக்கிட்டார், பாவங்கள் முறிக்கப்பட்டது, விடுதலை பெற்ற ஆண்டவருடைய ஒரு ரட்சிக்கப்பட்ட வித்தா மாறினேன். ரட்சிக்கப்பட்டவரை கர்த்தர் சபையில் சேர்க்கிறார். இப்படிதான் இருக்கும். இது மிகப்பெரிய ஒரு கோணலை கர்த்தர் நிவர்த்தி இருப்பார். மிகப்பெரிய ஒரு கூனி குறுக்கின தலை கவிழ்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையை கர்த்தர் தலை நிமிர பண்ணியிருப்பார். இது உலகத்தால் கூடாதது, மனுஷரால் கூடாதது, எந்த மகத்துவத்தாலும் கூடாதது, எந்த மா மன்னர்களால் கூடாதது. ஆனால் என் தேவன் செய்து முடித்திருப்பார். இதுதான் சாட்சி. அது சரீர பிரகாரமாக இருந்தால் மட்டும் என்ன? அப்போ என்ன தெரியும்? ரட்சிக்கப்பட்ட புதுசுல இல்லை ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பு என்ன தெரியும்? நம்ம விடுதலை பெறுவதோ இல்லை நம்ம அந்த இக்கட்டிலிருந்து வெளியே வருகிறதோ நமக்கு தெரியுமே தவிர நமக்கு வேத வசனம் தெரியாது, ஆவி தெரியாது, அக்கினி தெரியாது, ஒரு ஆவிக்குரிய வார்த்தைகளோ சம்பாஷணைகளோ கூட தெரியாது. என்ன போல மனுஷனுக்கு தெரியாது. சில பேருக்கு அந்த அறிமுகங்கள்லாம் இருந்தால் கூட தனிப்பட்டதை தேவனை சந்திக்கிறது என்பது ஒரு தனி அனுபவம் சொல்ல வரேன்.
இந்த பிள்ளையாட்டான் எப்படி பேசுகிறான் என்றால், இந்த பிள்ளைக்கும் பல தரப்பட்ட நெருக்கங்கள் இந்த குடும்பத்தில் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பத்சேபாளுக்கும் தாவீதுக்கும் பிறந்த பிள்ளையை கர்த்தர் அடித்தார் என்று நாம் தெரியும். நாத்தான் தீர்க்கதரிசி சொல்லுகிறான், அந்த பிள்ளை செத்து போகிறது, 7 நாள் உபவாசத்துக்கு பிறகு ஒன்றும் பண்ண முடியல, அந்த பிள்ளை இருக்கிற இடத்துக்கு நான் போகிறேன்னு சொல்லிட்டு உபவாசத்தை கலைத்து அவர் சாப்பிட போகிறார் தாவீது. அதன் பிறகு பிறக்கப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட பிள்ளை தான் இந்த சாலமோன். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாலியல் குற்றச்சாட்டு தாவீது மேல் இருந்த காலகட்டம். அது என்றைக்குமே மறையாது. ரெண்டு விஷயம் தாவீதை கதாநாயகனை போல் ஜனங்க பார்க்கறதுக்கு ஒரு காரணம், கோலியாத்தை வீழ்த்தின ஒரு சம்பவம். அந்த இடத்துல தான் பெண்கள் பாட ஆரம்பித்து வாழ்க்கையை நாசமாக்கினாங்க. தாவீது கொன்றதே 10,000, சவுல் கொன்றதோ 1000. தாவீது கொன்றது 10,000 மலேலுயான்னு சொல்லியிருந்தா கூட ஓரளவுக்கு தப்பிக்கப்பட்டிருக்கும் தாவீதோட வாழ்க்கை. இந்த படுவாங்க இந்த மாதிரி பாடி அவன் வாழ்க்கையை நீளந்து நாசமாக்க ஆரம்பிச்சிட்டாளுங்க. அது யாருன்னே தெரியல, அதுக்குரிய தகவல்கள் தாவீதுக்கும் தெரியல, வேதத்துலையும் எழுதப்படலை. வந்தாங்க, அவங்க ஊழியத்தை முடிச்சுட்டு போய் நேர்ந்துட்டாங்க. அந்த பெண்கள் பாடல் ஒழியாது. என்ன பாடல் ஊழியம்? தாவீது கொன்றது 10,000, சவுல் கொன்றதோ 1000. அந்த பாடல் ஊழியத்தை முடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. இந்த ஊழியத்தினுடைய பிரதிபலன் தான் சவுலுக்கு ஏறிச்சு, தலைக்கு மேலே ஏறிச்சு. எரிச்சல், கோபம், பொல்லாப்பு செய்ய எல்லா அதிகாரத்தையும் பயன்படுத்திக்கிறான். இது மறக்க முடியாத ஒரு சொற்றொடராக மாறிடுச்சு. தாவீது கொண்ட 10,000, சவுல் கொண்டது 1000. என்ன ஒரு காலகட்டத்தில் அந்த மோவாபிய ராஜா இடத்துல வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்து விடுகிறது. அப்பொழுது அவனும் சொல்றான், தாவீது கொன்றது 10,000, சவுல் கொன்றது 1000 என்று. அந்த வட்டத்தில் வந்தவன் அல்லவா இவன், இவன் என்னாலும் மாமனாரோடு விசுவாசமாக இருப்பவன், அனுப்பிவிடுன்னு சொல்றான். இங்கே வந்து மாடா நம்மளுக்கு அந்த பிரச்சனை, நாட்டை விட்டு வந்த பிறகும் இது பின்தொடருது. ஆமாம், அவளுக்கு அந்த மாதிரி ஒரு பாடல் ஊழியம் பண்ணியிருக்காளுங்க அந்த பெண்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராகன்னு சொல்றதா இல்லை என்ன சொல்றதுனே தெரில. இப்படிப்பட்ட ஒரு கதாநாயகனுடைய பார்வையில ஜனங்க பார்க்கிறாங்க. அடுத்தது நம்மால் செய்தது இந்த பாலியல் சர்ச்சையில் உரியாவின் மனைவி என்று அறிந்தும் தெரிந்தும் அவளை தனக்கு மனைவியாக்கி கொள்ள உரியாவை கொன்று போட்டு விட்டு அவனுடைய மனைவியை தனக்கு மனைவியாக்கி கொண்டான். இது ரெண்டு. இதில் நண்டு சிண்டு நேற்று வந்தவன் முதல் கொண்டு எல்லாருக்கும் தெரியும். அரசியல் மிகப்பெரிய ஒரு பெரும்புள்ளி தாவீது. சாதாரண மனுஷன்தான், அதான் எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம போல பாடுள்ள மனுஷன் வாசிக்கிறது போல, நம்ம போல சாதாரண குடும்பத்தில் வந்த மனுஷன் எப்படிப்பட்ட இடத்துக்கு போயிருக்கிறாரு. ஏழைகளும் விரும்புவாங்க. தாவீது ஏழையாகவும் இருந்திருக்கிறார், நடுத்தர குடும்பத்தினுடைய நம்பராகவும் இருந்திருக்கிறார், குடும்பத்தால் கைவிடப்பட்டவராகவும் இருந்திருக்கிறார், குடும்பத்தால் அங்கீகரிக்கப்பட்டவராகவும் இருந்திருக்கிறார். ஏன்னா நேராக தாவீதை தேடி சவுல் வனாந்தரத்துக்கு போயிருக்கலாம், மன்னிக்க சாமுவேல் போயிருக்கலாம்.
தெரியாதா? கர்த்தர் தானே அனுப்புறார். கர்த்தர் என்ன சொல்லி அனுப்புறார்? ஈசாயினுடைய வீட்டுக்கு போய் அவன் குமாரில் ஒருவனை தேர்ந்தெடு. தாவீது என்ற ஒரு மனுஷன் இருக்கிற வனாந்தரத்தில் ஆடு மேய்த்துக்கோ, அங்கு போன்னு சொல்லாம ஈசாய் என்ற நாமத்தை கர்த்தர் அங்கு பயன்படுத்துகிறார். எதுக்கு நான் இதை சொல்றேன்னா உங்களுக்கு புரியும் போக போக. அப்போ ஈசாயினுடைய வீட்டுக்கு சாமுவேல் வருகிறார். தாவீது அங்கு இல்லை. எல்லாரையும் பார்க்கிறார். ஆள் தோற்றத்தை பார்த்து எடை போடாதுன்னு சொல்லி கர்த்தர் தாவீது வரவழைக்கப்படுகிறார். இவ்வளவுதானா பிள்ளைகள் என்று கேட்டதற்கு அப்போது ஈசாய் சொல்கிறார், ஆடு மேய்க்கிற ஒருத்தன் இருக்கிறான், ஆனால் வரவழைக்கிறேன். அப்போ ஏழையா இருந்த மனுஷன் இப்போ நடுத்தரவாசியாக வருகிறான். மறுபடியும் ஓடுவானா அந்த இடத்துக்கு. இப்படி அவன் கள்ள செடிப்பட்டான். அதனால் எல்லா பகுதி ஜனங்களுக்கும் தாவீதை பிடிக்கும். அவன் வாள் எடுத்து சண்டை போடுகிற யுத்த காலத்தில் நிற்கிறதை பார்த்து பேரரசர்களுக்கெல்லாம் பிடிக்க ஆரம்பித்தது. அவன் சிறுமைப்படுத்ததை எல்லாரும், ஐயோ நம்ம போல கஷ்டப்படுகிற குடும்பத்தில் இருந்து வந்தவர், பெற்றோரால் கைவிடப்பட்டவர், சகோதரர்களால் ஒதுக்கப்பட்டவர், சிறுமைப்படுத்தப்பட்டவர், இந்த அனுதாப வீச ஆரம்பித்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் தனிப்பட்ட விதத்தில் இந்த அபிஷேகம் கிரியையில் செயல்பட ஆரம்பித்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மனுஷன் எல்லாருடைய இருதயத்திலும் ஒரு உச்சகட்டத்தில் இருக்கிறான். தாவீது என்றால் எல்லாருக்கும் பிடிக்கும். ஆண் பெண் ஏழை பணக்காரர் எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு நபராக இந்த அபிஷேகம் மாற செய்தது. அடுத்தது இந்த சர்ச்சை அது மங்க செய்து இருக்க வேண்டும். அதுக்குள்ள இந்த மனுஷன் நல்லா வளர்ந்து விருத்தி அடைஞ்சு மகா பெரியடா மாறிவிட்டான். இவனை தனிப்பட்ட விதத்தில் கர்த்தர் நியாயம் தீர்க்கிறார். வெவ்வேறு விதத்திலே ராஜ்யபாரத்தை தொடவில்லை. இவன் குடும்பத்தை கர்த்தர் கசக்கி பிழிந்து நியாயம் தீர்த்து விட்டார். அந்த விஷயத்துல ராஜ்யபாரமோ ராஜ்யபாரத்தின் ஜனங்களையோ ஒன்றும் நடக்கலை. இதுக்கு மேலே ஒரு பெரிய தப்பு பண்ணார் தாவீது. 1 நாளாகமம் 21 தொகைகளை எண்ணிட்டார். அப்போ 72,000 பேர் செத்தான். அது கூட அவ்வளோ ஹைலைட்டாக வரல தாவீது செஞ்ச பிழையில். முதல் பிழை பத்சேபாள் மேட்ரு, முதல் பிழை பாலியல் மேட்டர். அதில் அவன் அழுகிறான். தாவீது சொல்லுகிறார், ஐயா என்னையும் என் குடும்பத்தையும் வாதியும், இந்த ஆடுகள் என்ன பண்ணிட்டு. அந்த மாதிரி நியாய தீர்ப்பு ஜனங்க மேலே வரல, தாவீது குடும்பத்து மேலே தான் வந்தது. ரெண்டாவது பண்ண தவறு, அந்த அரசியலில் பண்ண தவறு, தொகையை எண்ணிட்டது, அது ஊழியத்தை பாதித்தது. ஜனங்க அதாவது இந்த வாதம் சந்தித்தது, குடும்ப அங்கத்தினர்கள் தப்பிக்கப்பட்டாங்க. அது தேவனுடைய நியாய தீர்ப்பு. அது நமக்கு தெரியாது, ஏன்னு எதுக்கெல்லாம் நம்ம கேட்க முடியாது. 3 நாள் வருகிற வாதம் 1 நாளே முடிந்தது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய பெரிய அளவில் இந்த மனுஷனுடைய பெயர் எல்லா இடத்திலும் நாரமும் பண்ணினது, நறுமணக்கும் செய்தது. இப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்லலாம். ஆனால் நமக்கு எதுக்கு ஊரும் போய், நமக்கு எதுக்கு பெரிய இடத்து சமாச்சாரம்னு போயிடுவாங்க. ஆனால் எல்லாருக்குமே பட்டி தொட்டிக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான் இந்த பத்சேபாள் விஷயம். ஆனால் சாலமோன் சொல்றாரு, என்ன அழகாக சொல்றாரு. 6வது வசனம், அதற்கு சாலமோன் விரும்புகிறதை கேளுன்னு சொன்னதும் விரும்புறதை நேராக கேட்கல. என்ன அருமையாக சொல்றார் பாருங்க. அதுக்கு சாலமோன், என் தகப்பனாகிய தாவீதும் உமது அடியான் உம்மை பற்றி உண்மையும் நீதியும் மன நேர்மையும் உமக்கு முன்பாக நடந்தபடியே தேவரீர் அவருக்கு பெரிய கிருபை செய்து அந்த பெரிய கிருபையை அவருக்கு காத்து இந்நாள் இருக்கிறபடி அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஒரு குமாரனை அவருக்கு தந்தீர். ஒரு குமாரனை கொடுத்தீர். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மனுஷனுடைய கரும்புள்ளி எதுவுமே சொல்லலை. ஐயோ, எங்கள் அப்பன் ஆண்டவரே, என்ன வேலை பண்ணி வச்சிருக்கான், என்னை எல்லாரும் பரிகசிக்கிறாங்க ராஜ்யபாரத்தில். இது கணவன் மனைவியோடு இருக்கிற குடும்பத்தில் எத்தனை சின்ன பிரச்சனை இல்லை, ஒரு மனைவியுடைய வீட்டில் ஏதாவது கரபுரலாக எதனா அரசடிப்பட்டிருந்தாலும் பிள்ளைகள் பெரிய விதத்தில் பாதிக்கப்படுவாங்க. கல்லூரிக்கு போகிற பிள்ளைங்க, வேலைக்கு போகிற பிள்ளைங்க, வாழ்க்கை பட இருக்கிற பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் ரொம்ப பெரிய விதத்தில் தாக்கப்படுவாங்க. அதனால் பெற்றோர் மீது அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய வெறுப்பு வரும். அந்த ஒரு ஸ்டேஜ் இருக்குது. பெற்றோரை எதிரியாக பார்க்கிற ஒரு பருவம் பிள்ளைகளுக்கு வருகிறது. ஆனால் இந்த பிள்ளை என்ன சொல்லுகிறது? தகப்பனுடைய கரும்புள்ளையை பற்றியே பேசலை.